உங்கள் மனதை கட்டுப்படுத்துங்கள். விவேகானந்தரின் ஐந்து ரகசியங்கள். உங்கள் மனம் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் அதற்கு ஒரு தனி புத்தி இருப்பது போல எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? இப்போ படிக்கணும்னு முடிவெடுப்பீங்க. ஆனா திடீர்னு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸை பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அதிகாலையில எழணும்னு பிளான் பண்ணுவீங்க. ஆனா உங்க மூளை இன்னும் அஞ்சு நிமிஷம்னு கெஞ்சும். கவனத்தை செலுத்தணும்னு நினைச்சா எண்ணங்கள் காட்டு குதிரை மாதிரி சிதறி ஓடும். உண்மை என்னன்னா, நம்மள பெரும்பாலானோர் நம்ம மனசை கட்டுப்படுத்துறதில்லை, நம்ம மனம்தான் நம்மளை கட்டுப்படுத்துது. ஆனா உலகமே கண்ட மாபெரும் ஆன்மீக தலைவர்களில் ஒருவரான சுவாமி விவேகானந்தர் இந்த கலையில முழு தேர்ச்சி பெற்றார். அவர் அலைபாயும் நெருப்பு மாதிரி இருந்த மனதை ஒரு லேசர் கதிர் போல கூர்மையான கவனம் மற்றும் சக்தி கொண்டதாக மாற்றினார். அவர் விட்டுச் சென்ற ஒரு ஃபார்முலா இன்றும் பயன்படும் ஒரு நடைமுறை திட்டம். அதை நீங்க பயன்படுத்தினா உங்க மனதை கட்டுப்படுத்தி உங்க வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும். கடைசி வரைக்கும் என்னோட இருங்க. விவேகானந்தருடைய படிப்படி முறையை நான் பிரிச்சு சொல்லி கவனம் சிதறுதல், பயம், சந்தேகம் இது எல்லாத்தையும் எப்படி ஜெயிக்கணும்னு சொல்லித் தரப்போறேன். குரங்கு, தேள் பேசும் கட்டுப்பாடு இல்லாத மனம். நாம மனித வரலாற்றிலேயே மிக அதிக சத்தம் நிறைந்த காலத்துல வாழ்றோம். நோட்டிபிகேஷன்கள், ரீல்ஸ், விளம்பரங்கள், முடிவே இல்லாத தேர்வுகள். நம்மளோட கவனம் ஒரு விஷயத்துல நிலைக்கிற நேரம், அட்டென்ஷன் ஸ்பேன், வெறும் எட்டு வினாடிகளா குறைஞ்சிடுச்சு. இதனால தான் நம்ம கவலையோடவும் அமைதியின்றியும் கவனச்சிதறலோடவும் இருக்கிறோம். ஆனா விவேகானந்தர் இதை பத்தி ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே எச்சரித்தார். அவர் சொன்னார், மனம் ஒரு குரங்கை போன்றது. அது ஓய்வில்லாம ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளைக்கு தாவிட்டே இருக்கும். அந்த குரங்குக்கு நீங்க போதை ஊட்டுனீங்கன்னா எப்படி இருக்கும்? அதோட ஒரு தேள் கொட்டுச்சுன்னா எப்படி இருக்கும்? அதுக்கு பிறகு அதுக்குள்ள ஒரு பேய் புகுந்துடுச்சுன்னா எப்படி இருக்கும்? கட்டுப்பாடு இல்லாத மனதோட இயல்பு இப்படித்தான் இருக்கும். இப்போ நம்ம மனசு அப்படித்தான் இருக்கு. ஓய்வில்லாம அதிக தூண்டுதலோடு கவனம் சிதறி போய். அப்போ கேள்வி இதுதான், இந்த காட்டுக்குரங்கை நாம எப்படி பழக்கப்படுத்துறது? விவேகானந்தரா மாறுவதற்கு முன்னாடி அவர் பேரு நரேந்திர தத்தா. அவர் ஒரு புத்திசாலி ஆனா அமைதியற்ற இளைஞர். எதை பார்த்தாலும் படிப்பார், முடிவில்லாம விவாதம் பண்ணுவார், எல்லா நம்பிக்கைகளையும் கேள்வி கேட்பார். அவர் மனம் கூர்மையா இருந்துச்சு, ஆனா சிதறி போய் இருந்துச்சு. அவர் முதன் முதல்ல தன் குருவான ஸ்ரீ ராமகிருஷ்ணரை சந்திச்ச போது கேட்டார், ஐயா, நீங்க கடவுளை பார்த்திருக்கீங்களா? ராமகிருஷ்ணர் உடனே பதில் சொன்னார், ஆமாம், உன்னை விட தெளிவா நான் அவரை பார்க்கிறேன். நரேந்திரன் ஆடி போனார். அவர் மனதால இதை ஏத்துக்க முடியல. ஆனா இந்த மனிதர் தன் மனசை கட்டுப்படுத்தி முழுமையா ஜெயித்தவர்னு ஆழமா அவருக்கு தெரியும். அதனால நரேந்திரன் தியானம், ஒழுக்கம் மற்றும் தன்னடக்கம் மூலமா தன் பயணத்தை தொடங்கினார். அவர் தன் அலைபாயும் குரங்கு மனதை ஒரு சிங்கத்தின் மனதாக மாற்றினார். அப்படித்தான் அவர் விவேகானந்தர் ஆனார். அந்த ஃபார்முலாவைத்தான் நாம் இப்போ பார்க்க போறோம். மனதை கட்டுப்படுத்துதல் என்றால் என்ன?
மனதை கட்டுப்படுத்துதல்னா என்னன்னு தெரிஞ்சுப்போம். மனதை கட்டுப்படுத்துதல்னா எண்ணங்களை அடக்குவதோ இல்லைன்னா உணர்ச்சியே இல்லாதவரா மாறுவதோ இல்லை. அதுக்கு அர்த்தம் உங்க மனசை உங்களுக்கு வேணுங்கிற திசையில செலுத்துவது, கவனம் சிதறுவதை தடுத்து நிறுத்துவது, உள்மனதின் குரலை கேட்கிறதுக்கு இடையூறான சத்தத்தை அமைதியாக்குவது. விவேகானந்தர் சொன்னார், மனதை அடக்கினவன்தான் மிகப்பெரிய வெற்றியாளன். சாம்ராஜ்யங்களை வென்றவன் அல்ல, போர்களை வென்றவன் அல்ல, தன்னை தானே ஜெயித்தவன்தான் மாவீரன். விவேகானந்தரின் ஐந்து படிமுறை ரகசியங்கள். ரகசியம் ஒன்று, கவனமே சக்தி. Concentration is power. விவேகானந்தருடைய மிக முக்கியமான போதனைகள்ல இதுவும் ஒண்ணு. மனத்தோட சக்திகள் ஒளிக்கதிர்கள் மாதிரி. அவை சிதறிப்போய் இருந்தா கொஞ்சம் வெப்பத்தை தான் தரும். ஆனா ஒன்னா குவியும் போது அது எரிக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் மனதை கட்டுப்படுத்துறதுக்கான முதல் படி, கவனம், கான்சென்ட்ரேஷன். சூரிய ஒளியை நினைச்சு பாருங்க. சாதாரண சூரிய ஒளி பேப்பரை எரிக்காது. ஆனா ஒரு பூத கண்ணாடி, மேக்னிஃபைங் கிளாஸ் மூலமா அந்த கவனத்தை ஒன்னா குவித்து பாருங்க, அது உடனே தீ பிடிச்சு எரியும். உங்க மனசும் அதே மாதிரி தான் வேலை செய்யுது. சிதறினால் ஷிஷ் பலவீனமானது, குவிந்தால் ஷிஷி யாராலும் தடுக்க முடியாத சக்தி. நடைமுறை பயிற்சி. தினமும் பத்து நிமிஷம் ஒதுக்குங்க. அமைதியா உட்கார்ந்து உங்க மூச்சுல இல்லைன்னா அமைதிங்கிற மாதிரி ஒரு எளிய வார்த்தையில கவனத்தை செலுத்துங்க. உங்க மனசு எங்கேயாவது அலைந்து திரிஞ்சா மெதுவா அதை மறுபடியும் மூச்சுக்கு கொண்டு வாங்க. ஆரம்பத்துல இது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா சில வாரங்கள்ல உங்க மனம் முன்னை விட கூர்மையா மாறும். ரகசியம் இரண்டு, புலன்களை அடக்குங்கள். Master the senses. விவேகானந்தர் சொன்னார், மனம் தண்ணீரை போன்றது. கட்டுப்பாடில்லாம விட்டா அது எங்க வேணுமானாலும் பாயும். ஆனா ஒரு வாய்க்கால் வெட்டினா அது நீங்க விரும்பின இடத்துல தான் பாயும். நம்ம கவனச்சிதறல்கள்ல பெரும்பாலானவை கட்டுப்பாடு இல்லாத புலன்களால் வருது. நம்ம ஒரு சாப்பாட்டை பார்த்தா அது மேல ஆசைப்படுறோம். ஒரு கிசுகிசுவை கேட்டா அதுல சேர்றோம். ரீல்ஸை பார்த்தா பல மணி நேரங்களை வீணாக்குகிறோம். ஃபார்முலா ரொம்ப எளிமையானது. புலன்களை கட்டுப்படுத்தினா மனதை கட்டுப்படுத்திடலாம். நவீன பயன்பாடு. நோட்டிபிகேஷன்களை அணைச்சு வைங்க. உங்க போன் உங்களை கட்டுப்படுத்த விடாதீங்க. சாப்பிடுற நேரத்தை நீங்க தான் முடிவு செய்யணும். எதையாவது கிடைச்சதை எடுத்து சாப்பிடுறதை விட்டுடுங்க. சின்ன சின்ன ஆசைகளுக்கு கூட தினமும் வேண்டாம்னு சொல்ல பழகுங்க. இது பெரிய போராட்டங்களுக்காக உங்க மன உறுதியை வலுப்படுத்தும். ரகசியம் மூன்று, பலவீனமான எண்ணங்களை மாற்றுங்கள். Replace weak thoughts. இது ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயம். நீங்க எண்ணங்களை நேரடியா நிறுத்த முடியாது, ஆனா அதை மாற்ற முடியும். விவேகானந்தர் சொன்னாரு, நாம என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம். அதனால நீங்க என்ன நினைக்கிறீங்கிறதுல ரொம்ப கவனமாயிருங்க. வார்த்தைகள் எல்லாம் ரெண்டாவது தான். எண்ணங்கள் தான் உயிர் வாழ்கின்றன. அவைதான் வெகு தூரம் பயணிக்கின்றன. பயம், சந்தேகம், சோம்பேறித்தனம் போன்ற நெகட்டிவ் எண்ணங்கள் வரும்போது அதோட சண்டை போடாதீங்க.
அதுக்கு பதிலா சக்தி வாய்ந்த பாசிட்டிவ் எண்ணங்களை உள்ள கொண்டு வாங்க. நடைமுறை பயிற்சி. உங்க மனசு என்னால முடியாதுன்னு சொன்னா அதுக்கு பதிலா நான் செய்வேன்னு மாற்றுங்க. நான் சோர்வா இருக்கேன்னு சொன்னா நான் சக்தி நிரம்பியவன்னு மாற்றுங்க. நான் தோல்வி அடைவேன்னு சொன்னா ஒவ்வொரு தோல்வியும் வெற்றிக்கு ஒரு படின்னு மாற்றுங்க. காலப்போக்குல உங்க மனசு இயல்பாகவே வலிமையை நாட கத்துக்கொள்ளும். ரகசியம் நான்கு, ஆசையை விட ஒழுக்கமே முக்கியம். Discipline over desire. கட்டுப்பாடு இல்லாத மனம் ஆசைக்கு அடிமை. அது இப்போதே சுகம் வேணும், வெற்றி அப்புறம் போதும்னு நினைக்கும். ஆனா விவேகானந்தர் இந்த ஃபார்முலாவை தலைகீழாக மாற்றி போட்டார். முதல்ல ஒழுக்கம், அப்புறம் வெகுமதி. அவர் சொன்னார், ஒரு நாள்ல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரலைன்னா நீங்க தவறான பாதையில போறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒழுக்கம் என்பது தண்டனை இல்லை. ஒழுக்கம்தான் சுதந்திரம். அது உங்களை ஆசைகள் இழுத்துட்டு போறதுக்கு பதிலா உங்க மனதை நீங்களே வழிநடத்த கொடுக்கும் சுதந்திரம். நவீன பயன்பாடு. ஒரு நிரந்தரமான பழக்க வழக்கத்தை உருவாக்குங்க. காலையில செய்ய வேண்டியது, படிக்கிற நேரம், உடற்பயிற்சி அட்டவணை. உங்க மனநிலை எப்படி இருந்தாலும் அதை கடைப்பிடிங்க. ஒழுக்கத்தின் ஒவ்வொரு செயலும் தன்னம்பிக்கையை வளர்க்கும். அந்த தன்னம்பிக்கை உங்க மனதின் மேல உங்களுக்கு கட்டுப்பாட்டை தரும். ரகசியம் ஐந்து, தியானமே இறுதி சாவி. Meditation the ultimate key. மனதை கட்டுப்படுத்துவதற்கான மிக உயர்ந்த பயிற்சியாக விவேகானந்தர் தியானத்தை கருதினார். மனம் எவ்வளவு அதிகமாக ஒருமுகப்படுத்தப்படுகிறதோ அவ்வளவு அதிக சக்தி ஒரே புள்ளியில் செலுத்தப்படுகிறது. அதுதான் ரகசியம். தியானத்துல அமைதியற்ற மனம் மெதுவா அமைதி அடையும். அந்த அமைதியில தான் நீங்க முழுமையான தேர்ச்சியை பெறுவீங்க. நடைமுறை பயிற்சி சின்னதா ஆரம்பிங்க. தினமும் அஞ்சு நிமிஷம் போதும். நேராக உட்காருங்க, கண்ணை மூடுங்க. ஒரு மந்திரத்திலேயோ உங்க மூச்சிலையோ இல்லைன்னா ஒரு தீச்சுடரையோ மனசுல காட்சிப்படுத்துங்க. கவனம் சிதறும் போது மெதுவா திரும்பி வாங்க. காலப்போக்குல உங்க மனம் உங்களை கட்டுப்படுத்துறதுக்கு பதிலா உங்க பேச்சை கேட்க ஆரம்பிக்கும். ஒருமுறை விவேகானந்தர் காசியில ஆழமா தியானம் செஞ்சிட்டு இருந்தபோது சில குறும்புக்கார பசங்க அவர் கவனத்தை கெடுக்கணும்னு அவர் மேல கல்லை வீசினாங்க. ஆனா அவர் அசையவே இல்லை. அவர் அப்புறம் சொன்னார், குறுக்கீடுகளை புறக்கணிக்கிறதுக்கு மனசுக்கு பயிற்சி கொடுக்க முடியும். அதுதான் உண்மையான பலம். அந்த அளவிலான கட்டுப்பாட்டை கற்பனை பண்ணி பாருங்க. அதுதான் ஒரு மனிதனை யாராலும் தடுக்க முடியாதவரா மாற்றுது. உங்களுக்கான ஐந்து படிமுறை ஃபார்முலா விவேகானந்தரின் வழி. கவனப்பயிற்சி. உங்க கவனத்தை தினமும் கூர்மையாக்குங்க. புலன் கட்டுப்பாடு. சின்ன சின்ன ஆசைகள் உங்களை ஆளவிடாதீங்க. பலவீன எண்ணங்களை மாற்றுதல். எப்போதும் நெகட்டிவிலிருந்து பாசிட்டிவ்க்கு மாறுங்கள். ஒழுக்கமே முதல். பழக்க வழக்கங்களை உருவாக்கி அதை கடைபிடிங்க. தினமும் தியானம். ஐந்து முதல் பத்து நிமிஷம் தியானம் செய்வது உங்களை பலப்படுத்தும். இதை தொட்டோது நாட்களுக்கு கடைபிடிச்சு பாருங்க.
உங்களுக்கு தெளிவான கவனம், குறைந்த கவலை, வலுவான மன உறுதி மற்றும் இதுவரை நீங்க உணராத ஓர் உள் அமைதி கிடைக்கும். விவேகானந்தருடைய அழியாத வார்த்தைகளுடன் இந்த உரையை முடிப்போம். மனமே எல்லாமே. நீங்க என்ன நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். உங்க மனதை கட்டுப்படுத்துங்க, உங்க விதியையே நீங்க கட்டுப்படுத்தலாம். அப்ப என் நண்பரே, கேள்வி எளிமையானது. நீங்க இன்னும் உங்க அலைபாயும் மனசுக்கு அடிமையாகவே இருக்க போறீங்களா? இல்லைன்னா விவேகானந்தரை போல அதுக்கு பயிற்சி கொடுத்து அதை உங்க மிகப்பெரிய பலமாக மாற்றப் போறீங்களா? நீங்க அதை செய்யற அந்த நிமிஷம் உங்க மனசை கட்டுப்படுத்துறது மட்டுமல்ல, உங்க எதிர்காலத்தையே நீங்க கட்டுப்படுத்துவீங்க. நீங்க ஆரம்பிக்க தயாரா இருந்தா கமெண்ட்ஸ்ல நான் என் மனசை வெல்வேன்னு டைப் பண்ணுங்க. இதுதான் உங்க மாற்றத்துக்கான முதல் படி. மறக்காதீங்க, எழுமின் விழுமின் இலக்கு அடையும் வரை நில்லாது செல்மின்.